அனைவருக்கும் வணக்கம். நாம் ஒன்பதாம் வகுப்பு இயல் இரண்டு பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள பெரிய புராணம், சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணம் கூறும் திருநாட்டு சிறப்பு குறித்து இக்காணொளிகளில் காணலாம்.
ஏழாவது பாடல். நாளிகேரம் செருந்தி நறுமலர் நரந்தம் எங்கும் கோழி சாலந்த மாலம் குளிர் மர குளிர் மலர் குரவம் எங்கும் தாளிரும் போந்து சந்து தண்மலர் நாகம் எங்கும் நீளிலை வஞ்சி காஞ்சி நிறைமலர் கோங்கம் எங்கும்
என்ற பாடல் தரப்பட்டுள்ளது. அதாவது நாளிகேரம், அங்கு மர வளங் மரங்கள் என்னென்ன மரங்கள் இருந்தன என்பதை சோழ நாட்டில் நிறைந்திருந்த மரங்களின் பெயர்களை இப்பாடல் வரிசைப்படுத்தி காட்டுகிறது. நாளிகேரம் செருந்தி, நாளிகேரம் என்றால் தென்னை மரம், தென்னை மரம், செருந்தி என்ற பூமரம், நறுமலர் நரந்தம் அதாவது நல்ல மணமுள்ள நாரத்தை மரம் போன்ற மரங்களும் போன்ற மரங்கள் எங்கும் காணப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் கோழி சாலந்த மாலம், அதாவது கோழி என்றால் அரச மரம், சாலம் என்றால் ஆச்சாமரம், ஆச்சாமரம் என்ற ஒரு மர வகையை சாலம் என்ற பெயரில் குறிப்பிடுகிறது பெரிய புராணம். குளிர் மலர் குரவம் எங்கும், குரவம் என்றால் குராமரம் என்ற ஒரு மர வகையை குறிப்பிடுகிறது. குளிர் மலர் மலர் குரவம் எங்கும், குளிர்ந்த மலர்களை தரக்கூடிய குரவம், அதாவது கோழி அரச மரமும் ஆச்சாமரமும் குளிர்ந்த மலர்களை தரும் குரவ மரமும் அங்கு நிறைந்து காணப்படுகிறது. அடுத்ததாக தாளிரும் போந்து சந்து, அதாவது இரும்போந்து என்றால் பருத்த பனை மரத்தை குறிக்கிறது. இரும்போந்து என்பது பருத்த பனைமரம். சந்து என்றால் சந்தன மரத்தை குறிக்கிறது. தன் மலர் நாகம் எங்கும் என்ற வரிகளில் தன்மலர் என்றால் குளிர்ந்த மலரை உடைய நாக மலர் நாக மரம், அன்ற அந்த நாக மரத்தை குறிக்கிறது. இவைகளும் எங்கும் காணப்படுகின்றன. சோழ நாட்டில் எங்கு பார்த்தாலும் இம்மரங்கள் காணப்படுகிறது.
அடுத்ததாக நீளிலை வஞ்சி காஞ்சி, நீண்ட இலைகளை உடைய வஞ்சி மரமும் காஞ்சி மரமும், அதாவது பூவரசு மரம், ஆற்று பூவரசு என குறிப்பிடுவர், அந்த பூவரசு மரமும் நிறை மலர் கோங்கம் எங்கும், நிறைந்த மலர்களை உடைய கோங்கு என்ற ஒரு வகையான மரமும், இந்த மரங்கள் எங்கும் நீக்கமற நிறைந்து காணப்படுகிறது என கூறுகிற கூறு கூறுகிறது இப்பாடல். அதாவது சோழ நாட்டில் காவிரி பாய்ந்து ஓடும் பாதையெல்லாம் தென்னை, செருந்தி, நறுமணமுடைய நரந்தம் போன்றவை உள்ளன. ஆச்சாமரம், அரச மரம், கடம்ப மரம், பச்சிலை மரம், குளிர்ந்த மலரை உடைய குரா மரம் போன்றவை எங்கும் வளர்ந்துள்ளன. அது மட்டுமல்லாமல் பெரிய அடிப்பாகத்தை கொண்ட பனையும் சந்தனம், குளிர்ந்த தன்மை உடைய நாக மரமும் செழித்து வளர்ந்துள்ளன. நீண்ட இலைகளை உடைய வஞ்சி காஞ்சி மலர்கள் நிறைந்த கோங்கு முதலியவையும் எங்கெங்கும் செழித்து வளர்ந்துள்ளன. இவ்வாறு சோழ மண்டலம் முழுவதும் சீர்மை பெற்று, அதாவது சிறப்பு பெற்று காணப்படுகிறது என கூறுகிறது இச்செய்யுள். காவிரி பாயும் சோழ வள நாடு அனைத்து வளங்களையும் பெற்று பிற நாடுகள் சோழவள நாட்டிற்கு ஈடாக மாட்டா என்றும் சொல்லத்தக்க வகையில் அமைந்துள்ளது இப்பெரிய புராணத்தில் உள்ள திருநாட்டு சிறப்பு கூறும் இந்த செய்யுள் வரிகள். இதன் மூலம் சோழ நாட்டின் சிறப்பை சிறப்பையும் நீர் வளத்தையும் நீர்வளத்தால் சோழ நாடு எவ்வாறு செழிப்புற்று விளங்குகிறது என்பதையும் நம்மால் மிக தெளிவாக உணர முடியும். நன்றி.